அடுத்து ஈரானை குறிவைக்கும் இஸ்ரேல், சீனுக்குள் வரும் அணு ஆயுதங்கள், அமெரிக்க உளவுத்துறை பகீர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்து வருவதால் அமெரிக்கா ஹை அலர்ட் மோடில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய கிழக்கில் கடந்த சில ஆண்டுகளாகவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடர்ந்து வந்தது. ஹமாஸின் முக்கிய தளபதிகள் அனைவரும் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த மோதல் மெல்ல முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே மத்திய கிழக்கில் மற்றும் ஒரு அழிவுகரமான இராணுவ மோதல் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தம் தொடர்பாக ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதற்கிடையே ஈரானின் மீது, குறிப்பாக ஈரானில் அணு ஆயுதங்கள் உள்ள இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று அமெரிக்க உளவுத்துறை சந்தேகிக்கின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகும் பிரபல வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருந்தால் அது ஆபத்தாக மாறும் என ட்ரம்ப் நினைக்கிறார். இதன் காரணமாகவே ஈரானுடன் ட்ரம்ப் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அந்த பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்றால் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமலேயே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் மத்திய கிழக்கு பகுதிகள், குறிப்பாக ஈரானுக்கு அருகே உள்ள அமெரிக்க வீரர்களை வெளியேற்றப் போவதாக கூறியிருந்தார். அது ஆபத்தான இடமாக மாறுவதால் இந்த நடவடிக்கையை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க வெளியுறவுத்துறையும் ஈராக்கிலிருந்து சில ஊழியர்கள் வெளியேற உத்தரவிட்டது. அதுபோல அமெரிக்க தளங்களிலிருந்து ராணுவ குடும்பங்கள் வெளியேறவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அனுமதி அளித்துள்ளது. அங்கு பதற்றம் அதிகரித்து வருவதையே இது காட்டுவதாக உள்ளது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி செல்லவில்லை. இது ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கவலை அளிப்பதாக உள்ளது. ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்க அமெரிக்கா அனுமதிக்காது என்பதில் ட்ரம்ப் திட்டவட்டமாக இருக்கிறார். இதனால் பேச்சுவார்த்தை சுமூகமாக போகவில்லை என்றால் மீண்டும் ஒரு மோதல் நடக்கும் என்று அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரான் நாட்டிற்கும் இடையே நடந்து வரும் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இஸ்ரேல் உடனடியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக கடந்த மாதம் தகவல் வெளியாகியது. அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முடிவடையும். பேச்சுவார்த்தைகள் குறித்து ட்ரம்ப் ஏமாற்றமடைந்தால் இஸ்ரேலுக்கு ஒப்புதல் அளிக்கவும் வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழலில்தான் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இது ட்ரம்ப் நிர்வாகத்தின் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை சீர்குலைத்துவிடும். மேலும் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க சொத்துக்கள் மீது ஈரான் பதிலடி கொடுக்கவும் காரணமாக இருக்கும் என அஞ்சப்படுகிறது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா மீது ஏன் ஈரான் தாக்குதல் நடத்தும் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இஸ்ரேலின் மிகப்பெரிய ராணுவ மற்றும் அரசியல் ஆதரவாளராக அமெரிக்கா இருப்பதால் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காதான் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் தொடர்ந்து எச்சரித்து வருவதே உங்கள் சந்தேகத்திற்கான விடை. இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பதே வரும் காலங்களில் உலக அரசியலை தீர்மானிக்கப் போவதாக இருக்கும்.